இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை. இன்றைக்கி என்ன விசேஷம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி ரொம்ப விசேஷமான நாள். இந்த வருஷத்தோட கடைசி பௌர்ணமியும் கூட. பௌர்ணமி மத்தியானம் 3:13 வரையும் இருக்குது. அதுக்குள்ளே நீங்கள் கோயிலுக்கு போகிறவங்களோ இல்லை எந்த நல்ல காரியங்கள் பண்ணுறதா இருந்தாலும் சரி, கிரிவலம் பண்ணுறதா இருந்தாலும் சரி, ரொம்பவே நல்லது. இன்னைக்கான நல்ல நேரம் காலையில் 7:45லேருந்து 8:45 வரலையும் இருக்குது. மாலையில் நல்ல நேரம் 3:15லேருந்து 4:15 வரலையும் இருக்குது. இன்றைக்கி ராகு காலம் சாயந்தரம் 4:30லேருந்து 6 மணி வரலையும் இருக்குது. குளிகைன்றது மத்தியானம் 3 மணிலேருந்து 4:30 வரலையும் இருக்குது. யமகண்டம் 12 மணிலேருந்து 1:30 வரலையும் இருக்குது. இன்றைக்கி எந்த பக்கம் சூலம் அப்படின்னு கேட்டிங்கன்னா மேற்கு. இதுக்கு என்ன பரிகாரம்னா வெல்லம். இன்றைக்கான திதி என்னென்னா, இன்றைக்கி மாலை 3:13 வரையிலும் பௌர்ணமி. அதுக்கப்புறமேல பிரதமை திதி ஆரம்பிச்சிருது. நட்சத்திரம் வந்து இன்னைக்கு அதிகாலை 4:26 வரலையும் ரோஹிணி இருக்குது. அதுக்கப்புறமேல மிருகசீரிடம் ஆரம்பிச்சிருது. இன்னைக்கு யாருக்கெல்லாம் சந்திராஷ்டமம்னா, இன்னைக்கு அதிகாலை 4:26 வரலையும் சுவாதி நட்சத்திரத்துக்கும், நாள் பூரா இன்னைக்கு விசாக நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. இன்னைக்கு கிரிவலம் போகிறவங்களுக்கு சிவலோக பதவி கிடைக்கும் அப்படிங்கிறது அசைக்க முடியாத நம்பிக்கை.